வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் சங்கிலியன் வீதிக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற 2.75 பரப்பு காணி ஒன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவனுடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உதவியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா சங்கிலியன் வீதியில இருந்து 300 மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பருத்தித்துறை ரோட்ல இருந்து கிட்டத்தட்ட 400 மீட்டர் தூரத்திலும், நல்லூர் கந்தசாமி கோயிலிருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கள்ளியங்காட்டு சந்தியிலிருந்து கிட்டத்தட்ட 850 மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் காணியோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் போய் சுத்தி பார்க்கலாம். இந்த காணி வந்து பிரதான கிளை வீதியில இருந்து இரண்டாவது காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. காணிக்கு போறதுக்கான பாதை இதுதான். 9 அடிகளை கொண்ட பாதையாக இந்த பாதை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பாதை ஊடாக டிராக்டர், land மாஸ்டர், டாடா வாகனம், காரெல்லாம் போகக்கூடிய அளவான ஒரு பாதையாக இந்த பாதை வந்து அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் அப்படி நடந்து காணியட உள்பகுதிக்கு வந்திருக்கிறோம். 4 பக்கமுமே சுற்று மதிலை கொண்ட ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கு மின்சார வசதியும் எடுக்கப்பட்டிருக்கு. நல்ல ஒரு சதுரமான ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே காணியட பின்பகுதி வரைக்கும் சுத்தி பார்த்து கொண்டு வரலாம். இந்த காணிக்குள்ள ஏற்கனவே இருந்த வீடு வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அந்த உடைபாடுகள் தான் காணியட எல்லா பகுதிக்கும் நிரவி இருக்கணும். இந்த காணி வந்து ஒரு வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டக்கூடிய நல்ல ஒரு மனை அமைவுள்ள ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில ஒரு நீர் தொட்டி ஒன்று கட்டி இருக்கிறோம். இந்த காணிக்கான குழாய் கிணறும் இந்த பகுதியில அமைஞ்சிருக்குது. இப்படி நல்லூருக்கு அருகாமையில இப்படி ஒரு பெரிய வீடொண்ட கட்டணும் என்று விரும்புகிற ஆட்களுக்கு நல்ல ஒரு ஏதுவான காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கு பக்கத்திலேயே பெரிய பெரிய மாடி வீடுகள் எல்லாம் அமைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
இப்ப நாங்கள் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை தந்திருக்கிறோம். இப்ப இந்த காணியோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த காணி வந்து 2.75 பரப்புகளை கொண்டதாக அமைஞ்சிருக்கு அப்படி என்று. அதாவது 2 பரப்புகளும் 14.5 குழிகளை கொண்டதாகவும் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது 2.75 பரப்புக்கு ஒரு குழி வந்து அதிகமாக இருக்குது. இந்த 2.75 பரப்பு காணியோட விலை என்னன்னு பாத்தீங்கன்னா 4 கோடி ரூபாய் சொல்லினோம் இந்த காணியோட உரிமையாளர். விலை விவரங்களை வந்து நீங்கள் நேரடியாக வந்து காணியை பார்த்ததற்கு பின்னதாக உரிமையாளரோட நேரடியாக பேசி விலை விவரங்களை தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எங்களிடம் விற்பனைக்காக இருக்கின்ற இதே போன்ற அழகிய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற இணையதளத்துக்கு சென்று உங்களுக்கு பொருத்தமான சொத்துக்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம்.
நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.